மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு பிரச்சனையை முடிச்சு அதிலிருந்து வெளியே வந்தால் அடுத்த பிரச்சனைங்கிறது நேரம் காத்திருக்குதுன்னு சொல்லலாம். எப்பயுமே சிரிச்ச முகத்தோடு இருக்கக்கூடிய இந்த மகர ராசிக்காரங்க சிரிப்பை தொலைச்சு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லலாங்க. ஏன்னா சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தால் தான் ஆண்டவன் அடுத்த ஒரு பிரச்சனையை இந்த நேரம் ரெடியாக வச்சிருக்கிறாரு. அப்படிதான் உங்கள் மனசு இருக்குது. அதனாலேயே நிறைய விஷயங்களை சிரிக்கிறதையும் மறந்துட்டீங்க. அந்த அளவுக்கு மனசில் பாரங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. ஏதோ ஒரு சுழல்ல சிக்கின மாதிரி வாழ்க்கைங்கிறது உங்கள் வாழ்க்கை போயிட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. வருமான பற்றாக்குறை ஒரு பக்கம், கடனை பெறக்கூடாதுன்னு முயற்சி செஞ்சாலும் கடன் தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னொரு பக்கம். வாங்கின கடனை நல்லபடியாக அடைச்சிடணும், யாருக்கிட்டையும் எந்த சொல்லும் வாங்கக்கூடாதுன்னு தான் நீங்கள் எவ்வளோ பாடுபடுறீங்க. ஆனாலுமே ஒரு கடனை அடைக்கணும்னு ஒரு உழைப்பை நீங்கள் ஏற்படுத்தினீங்கன்னா அதுக்கு முன்னாடி செலவுங்கிறது வேறு வகையில் அங்கே கொஞ்சம் இருந்திருந்தே சொல்லலாம். எதை விடுறது எதை சமாளிக்கிறதுன்னு தெரியாத கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்குது. உறவு வகையிலும் இப்படி தான், குடும்பத்திலுமே ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்க முடியல. மகிழ்ச்சியான ஒரு விஷயங்கிறது வாழ்க்கையில் இல்லை. சில நேரம் நீங்கள் மனசை தேத்திக்கிட்டு குடும்ப வாழ்க்கை நல்லபடியாக கொண்டு வரணும்னு நினச்சா கூட பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சரியாக சாப்பிட முடியாமல், சரியாக தூங்க முடியாமல் நிறைய பிரச்சனையை அனுமதிக்க ஒரு நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் மகர ராசிக்காரங்க இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. சேமிக்கணும்னு நீங்கள் முயற்சி செஞ்சாலுமே வருமானத்தை கொண்டு வந்தாலுமே செலவுங்கிறது கொஞ்சம் பின்னாடி இருந்துருது. இப்படியே வாழ்க்கை போயிருமாங்கிறதான் பலருடைய இயக்கமாக இருந்துட்டு வருதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு மூன்று முக்கியமான கிரகங்களோட கூட்டணி பல நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பு தான். ஏழரை சனி முடிந்திருந்தாலுமே என்னவோ இன்னும் நிறைய பாதிப்பு சந்திக்கிற மாதிரி தான் மகர ராசிக்காரங்க நீங்கள் வாழ்ந்துட்டு வரீங்க. ஒரு நல்ல நிலைமையை பெரும்பாலானவங்களுக்கு இன்னுமே வரலன்னு சொல்லலாம். ஆனால் இந்த பதினைந்து நாட்களை பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். அதாவது விட்டதை பிடிக்கக்கூடிய அமைப்புங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுது. நீங்கள் எந்த விஷயம் எல்லாமே சாதகமாக செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ஆனால் ஒரு சில விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்குற மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. அப்படி பார்க்குறப்ப எந்த விஷயம் எல்லாமே மகர ராசி அன்பர்களுக்கு சாதகம், எந்த விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்க, இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து நீங்கள் பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காண நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி தொடர்ந்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, அதே மாதிரி நீங்கள் ஒரு சில பரிகாரம், ஒரு எளிமையான பரிகாரம் தான், இதை கூடவே செய்கிறதாலே உங்களுக்கு அற்புதம் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அப்படி நீங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினைந்து நாட்களுமே மாத தொடக்கத்திலேயே உங்கள் ராசநாதன் சனி தனஸ்தானத்தில் வக்கரம் பெற்று இருக்கிறார். அவரோட கூடவே ராகு இணைஞ்சிருக்கிறாங்க. பெரும்பாலுமே நீங்கள் ராகுவை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ராகு மாதிரி கொடுக்கக்கூடியவங்களும் யாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் பார்க்குறப்ப வருமானத்தை நினச்சி நீங்கள் இந்த பதினைந்து நாட்களும் பயப்பட வேண்டாங்க.
ஏதாவது ஒரு வகையில் வருமானம் உங்களால் ஈட்ட முடியும்னு சொல்லலாம். இந்த நேரம் மனசு கொஞ்சம் அதுக்குள்ளே பொறுத்த வரைக்குமே ஒரு போராட்டம் இருந்துடும். நல்ல ஒரு வருமானம் இல்லை, கையில் பண வருமானம் இல்லை, குடும்பத்துலையுமே ஒரு நிலை இல்லைன்னு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. இது மகர ராசிக்காரங்களோட இயல்பு இதுதான். எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலுமே அதை நடக்கிறதுக்கு முன்னாடி அது நல்லபடியாக முடியிற வரைக்குமே கொஞ்சம் போராட்டங்கிறது அதிகமாக இருக்கும். மன போராட்டங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த போராட்டம் தான் உங்கள் வாழ்க்கையில் பொறுத்த வரைக்குமே அதை நல்லபடியாக முடிச்சு தரக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். அப்படி பார்க்குறப்ப இந்த நேரம் சின்ன சின்ன போராட்டம் இருந்தாலுமே கண்டிப்பாக நல்ல மாற்றம் காத்திருக்குது. உங்கள் ராசநாதன் வக்கரேக்கத்தில் இருக்கிறதால கொஞ்சம் செலவு இருக்கும். அதாவது பண வருமானமும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே அந்த செலவுக்கு ஏற்ற மாதிரி சம்பாதிச்சிருவீங்க. கையில் நிற்காது, அவ்வளோதான். ஒரு ஒரு பக்கம் வருமானம் கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த செலவும் கொஞ்சம் இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் சுப செலவை மாற்றிக்கிறது தான் நல்லது. உங்கள் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், குழந்தைகள் கல்வி சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், சுப செலவு ஏதாவது இருந்தால் கூட அதை நீங்கள் செஞ்சுக்கிறது தான் நல்லது. கண்டிப்பாக முன்னேற்றம் காத்திருக்குது. வருமான பற்றாக்குறைங்கிறது இந்த நேரம் இல்லை, கையை கடிக்கிற சூழ்நிலைங்கிறது இல்லை. தேவை எல்லாமே நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கலாம். அதை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி சுக்கிர பகவானுடைய அமைப்பு உங்கள் ராசிக்கு ஐந்து பத்துக்கு இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வரார். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சப்தம் ஸ்தானத்துக்கு வர்றப்ப இந்த நேரம் மனசில் பொறுத்த வரைக்குமே ஆன்மீக எண்ணம் அதிகமாக தான் இருக்கும். எங்கேயாவது ஆன்மீக பயணம் மேற்கொள்ளணும்னு நினைப்பீங்க. அந்த விஷயமும் உங்களுக்கு சிறப்பு தாங்க. அதே மாதிரி பயணங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனாலுமே உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் எங்கே போனாலும் செல்வாக்கு சிறப்பாக இருக்குது, புகழுங்கிறது கூடி வரும். உடம்புல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே ஆரோக்கியத்தொல்லை அதிகமாக இருந்திருக்கும். இந்த தொற்று சம்மந்தப்பட்ட பாதிப்பு, இந்த சளி காய்ச்சல் மாதிரியான தொந்தரவு, இந்த கைகால் வலி மாதிரியான பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் இருந்திருக்கும். அதுவுமே நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனாலுமே இன்னுமே நீங்கள் இந்த குளிர்ச்சியான உணவு எல்லாமே எடுத்துக்கிறது வேண்டாம். ரொம்ப முக்கியமாக அந்த நேரம் உதவி, இந்த நேரம் மற்றவங்களுக்காக நீங்கள் உதவி செய்யணும்னு ஆசைப்படுறது என்னவோ உண்மைதான். ஆனால் இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடனை வாங்காதீங்க, அதை தொடர்ந்து உங்கள் வருமானத்தை பாதிச்சிடும். அதனால் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. ரொம்ப முக்கியமாக நிறைய வாய்ப்பு வரும். கொஞ்சம் தயக்கத்தோடு இருப்பீங்க. ஒரு தொழில் முயற்சியாக இருக்கட்டும், ஒரு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், அது நல்லபடியாக அமையுமா அமையாதாங்கிற ஒரு ஏக்கத்திலேயே நிறைய விஷயங்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் இந்த நேரம் அமைதியாக தான் இருப்பீங்க. ஆனால் இந்த நேரம் முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க. தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அதாவது ஒரு புதுசாக தொழில் செய்கிறீங்கன்னா அனுபவம் இல்லாத விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டாம். அதில் கொஞ்சம் பொறுமையாக இருக்க பாருங்க. புதுசாக தொழில் முயற்சி செய்கிறீங்கன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஆனால் உங்கள் திறமைக்கேற்ற வாய்ப்பு கிடைக்குதுன்னா அந்த வாய்ப்பை நழுவு விட்டுறாதீங்க, பயப்பட வேண்டாம். இந்த நேரம் உங்களுக்கு இந்த விஷயத்தில் சிறப்பாக இருக்குது. பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். புதன் பகவானுடைய அமைப்பை பொறுத்த வரைக்குமே உங்கள் ராசிக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஆறு ஒன்பது இடத்துக்கு அதிபதியாக புதன் வரார். ஆறுக்கு அதிபதி எட்டுல வர்றது நல்ல நேரம். கெட்டவன் கெட்டுட்டா கெட்டிடு ராஜாங்கிற மாதிரி மறைந்த புதனால நிறைந்த தனலாபம்னு சொல்லுவாங்கங்க. அதே மாதிரி இந்த மாமா மைத்தன வழியில பொறுத்த வரைக்குமே மனக்கசப்பு எல்லாமே கொஞ்சம் இருக்கும். ஆனால் அது பெருசாக பாதிப்பு தராது. அதே மாதிரி இந்த மாமன் வழியில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சங்கடங்கிறது தரக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் கொஞ்சம் அவமரியாதை செய்கிற மாதிரி நடந்துக்குவாங்க. ஆனால் அது உங்கள் மனசை பாதிக்காது. ஏன்னா இந்த சொந்த பந்த வகையெல்லாமே விட்டு நீங்கள் ரொம்ப நாள் ஆச்சு. அவங்கள பற்றி நீங்கள் கவலைப்படுறதா இல்லை. மனசை அவங்க கஷ்டப்படுத்தினாலுமே அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி உறவு வகையில் நீங்கள் நிறைய பாதிப்பு சந்திச்சிருக்கிறீங்க.
நிறைய அவமானங்களை சந்திச்சிருக்கிறீங்க. யாருமே வேண்டாங்கிற ஒரு ரீதியாக தான் நேரம் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அதனால உங்கள் மற்றவங்க மனசை கஷ்டப்படுத்துன்னு நினச்சா கூட அதை உங்களுக்கு பெருசாக அந்த நேரம் பாதிப்பு தராது. நீங்கள் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட போகிறது இல்லை. ஆனால் தொடர்ந்து அந்த நேரம் நீங்கள் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும். மற்றவங்ககிட்ட நீங்கள் சாதாரண பேசுகிற விஷயம் கூட அது வேறு விதமாக தான் முடியும். அதனால முடிஞ்ச வரைக்குமே எந்த இடத்துக்கு போனாலும் கொஞ்சம் பேச்சை குறைக்க பாருங்கள். முடிஞ்ச வரைக்குமே மௌன விரதம் இருந்துக்கிறது நல்லது தான். அதே மாதிரி இடம் மாற்றம், ஊர் மாற்றம், இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் பகவானோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே துளாராசிக்கு செவ்வாய் போறாரு. உங்க ராசிக்கு நான்கு பதினோருக்கு இடத்துக்கு அதிபதியா செவ்வாய் வராரு. அவர் தொழில் ஸ்தானத்துக்கு வரதால தொழில் வழங்குறது சிறப்பா இருக்குது. வியாபார ரீதியாகவும் நல்ல மாற்றம் தான். எதிர்காலத்தை பத்தி பயப்பட வேண்டாம். வியாபாரம் சிறப்பா இருக்குது. வெற்றி நடப்படக்கூடிய அமைப்பு தாங்க. வளர்ச்சி சிறப்பா இருக்குது. அதே மாதிரி இந்த நேரம் இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே நீங்க தொடர்ந்து செய்யலாம். நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு தான். வீடு கட்டக்கூடிய வாய்ப்பெல்லாம் கூட இந்த நேரம் சிறப்பா இருக்குது. அதே மாதிரி சுக்கிர பகவானோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே உங்க ராசிக்கு ஐந்து பத்துக்கு இடத்துக்கு அதிபதியா சுக்கிரன் வர்றாரு. அவர் அஷ்டமத்துக்கு வரப்ப இந்த நேரம் கொஞ்சம் எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்னா செலவு வகையில தாங்க கவனமா இருக்கணும். அதே மாதிரி நண்பர்கள் யாரெல்லாம் நல்லவங்க நம்பி நீங்க செயல்படுறீங்களோ நண்பர்களை அவங்க ஆதரவு தர மாட்டாங்க. அவங்க மேல நம்பிக்கை வைக்கிறத விட்டுட்டு உங்க மேல முழு நம்பிக்கையோட வச்சு செயல்பட பாருங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் தான். தொழிலை யாருமே நம்ப முடியாது. அப்படிதான் இருக்கு இந்த நேரம். தொழிலையா இருக்கட்டும், வீட்லயா இருக்கட்டும், வெளியிலயா இருக்கட்டும், யாரையுமே நம்ப முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க கொடுத்த பாதிப்பு அப்படி. அதனால இந்த நேரம் உங்களை நம்பி செயல்பட பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. அதே சமயம் ஆரோக்கியத்துல கவனம் கொடுக்கணுங்க. இந்த நேரம் கொஞ்சம் உடல் நலத்துல கவனம் கொடுக்க பாருங்க. பெண்களா இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலும் சரி, அதிகாலை நேரத்துல சின்ன சின்ன உடற்பயிற்சி செஞ்சுட்டு வர்றது இந்த நேரம் உங்களுக்கு நல்லது. வேலையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. நிறைய போட்டி வேலையில இருந்தாலுமே உங்களுக்கு ஆதரவு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான பலனை தரக்கூடிய அமைப்பு தான். அதே மாதிரியே கொஞ்சம் யோசிச்சு பேசணும் எங்கே போனாலும். ஏன்னா கோபங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் வெளிப்படும். எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்து போய் அனுசரித்து போய் உங்களுக்குன்னு வாழாமல் விட்டதுனாலே இந்த நேரம் உங்களுக்குன்னு வாழணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் அதுலேயுமே தடை இருந்துகிட்டே இருக்கும். வீணான பழிச்சொல் சுமத்திட்டே இருப்பாங்க. வீணான குற்றச்சொல் எல்லாமே இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்கள் மேலே சுமத்திட்டே இருப்பாங்க. அதனால எரிச்சலாக இருக்கும். கோபங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால இந்த நேரம் நீங்கள் பேசக்கூடிய பேச்சில் கொஞ்சம் கடுமை காட்டுவீங்க. அது மன வருத்தத்தை தந்துடும். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருக்க பாருங்க. சச்சரவு இல்லாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும். கோபத்தை பெண்கள் தவிர்க்க பாருங்க. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி. பயணங்கள் உண்டு. பயணத்தால் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். திடீர் செலவு உண்டுங்க. அதனால திட்டமிட்டு செலவு செய்ய பாருங்க. எதுலையும் அவசரப்படாம நிதானமா இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் காத்திருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இதுதான் நோயின்னு தெரியாம நிறைய வைத்திய செலவு பண்ணியிருப்பீங்க. அந்த நோய் பாதிப்பு ஒவ்வொன்றா நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக சிந்தனை அதிகமா இருக்கும். எதையும் நீங்க சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா சிறப்பு தாங்க. சூழ்நிலை புரிஞ்சு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த காரியமா இருந்தாலும் சிறப்பான பலனை தரக்கூடிய அமைப்பு தான். அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு பொருள் வருமானம் சிறப்பாக இருக்குது. பண வருமானம் சிறப்பாக இருக்குது. புகழ்ங்கிறது நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு தேடி வருங்க. பெரிய மனிதருடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியத்துலேயும் நல்ல பலன் தான். குடும்ப வாழ்க்கையில ஒரு சின்ன சின்ன மனசாபம் இருந்தாலுமே பெருசாக பாதிப்பு தராது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் தைரியம் சிறப்பாக இருக்குது. வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி சுய மரியாதை உங்களுக்கு கிடைக்கும், தன்னிறைவு உண்டாகும். புதுசாக நிறைய விஷயங்களை ஏற்படுத்த போறீங்க. ரொம்ப நாளாக இருந்துட்டு அந்த பிரச்சனை நீங்கும். உடம்புல மட்டும் ஒரு சின்ன சின்ன தொந்தரவு கொடுக்கும், ஆனாலுமே பெருசாக பாதிப்பு இல்லை. சகோதர வகையில் உங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய அமைப்பாக தான் இந்த நேரம் மகர ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் தீப ஏற்றி வழிபாடு செய்கிறதாங்க. எந்த வீட்டில் தீபம் எரியுதோ அந்த தீபத்துக்கு பொறுத்த வரைக்குமே, அந்த வீட்டில் பொறுத்த வரைக்குமே இந்த எதிர்மறையான எண்ணங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்பு இல்லை, எதிர்மறையான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. அதனால வீட்டில் பொறுத்த வரைக்குமே காலை மாலை ரெண்டு நேரமும் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யறது நல்லது. காலையில் பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழு, அதே மாதிரி தான் மாலை நேரத்தில் ஆறு டு ஏழு மணிக்குள்ளே நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. இது சிறப்பான பரிகாரம். அதே மாதிரி தான் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் தீபம் ஏற்றுறப்ப அந்த தீபத்தில் இந்த குன்றுமணின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த குன்றுமணியை நீங்கள் ஒன்றை போட்டு நீங்கள் தீபம் ஏற்ற பாருங்க. அப்படி தீபம் ஏற்றுறப்ப அந்த விளக்கு எரிய எரிய இந்த குன்றுமணி வெடிக்க ஆரம்பிக்கும். அப்படி குன்றுமணி வெடிக்கிறப்ப உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது நீங்கள் கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும்னு சொல்லலாங்க. அதனால தொடர்ந்து இந்த விஷயத்த மகர ராசி அன்பு செய்ய பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும்னு சொல்லலாம். வீட்டுக்கு பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலும் சரிங்க, அரச மரம் இருக்கக்கூடிய கோவிலில் தொடர்ந்து நீங்கள் தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் பலிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே. நிறைய பேர் வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் இந்த சேனலை போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா வரும்.